அது பேர் ஆடை கிடையாது. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றா வரீஷன், அது அலங்காரமாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தன்மை தான் ஆடையினுடைய முக்கியமான நிபந்தனை. சரி, ஆண்களுக்கு அவுரத்து என்னது? ஆண்கள் எதையெல்லாம் மறைக்கணும் அப்படின்னா மா பைன சுர்ரத்தி ருக்குபா, தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரையிலும் ஆண்களுக்கு மறைவிடம். தொப்புள் தெரிவது கூட, தொப்புள் வந்து அது அவுரத்தை கட்டுப்படும். பெண்களை பொறுத்த மட்டிலும் முகம், உள்ளங்கை, பாதத்தின் அடிப்பகுதி இவைகளை தவிர மற்ற பகுதிகளெல்லாம் கட்டாயமாக மறைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள். சில பேர் ஆடை அணிஞ்சிருப்பாங்க, அழகாவே இருக்காது, அழுக்கா இருக்கும். ஒரு பத்து அடிக்கு முன்னால் வரும்போதே புளிச்ச வாடை வரும். ஏன்னா ஆடையை போட்டாக்க ஒரு வாரம் பத்து நாள் கலட்டுறதே இல்லை. இந்த மாதிரி ஆடை அணியலாமா அப்படின்னா அணிவது கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ ஜமீலு யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகானவன், அழகை அவன் பிரியப்படுகிறான். அப்ப நாம பெற்றோர்களை என்ன செய்யலாம் அப்படின்னா நல்ல ஆடை அணிய வேண்டும். பிள்ளைகளுக்கும் நல்ல ஆடைகளை நாம் அணிய வேண்டும். அழுக்கான ஆடைகளை அணிந்து கொண்டு வீடுகளில் கூட நாம் இருப்பது கூடாது. ஏன் என்று சொன்னால் அந்த துர்வாடையின் மூலமாக வீட்டிற்கு வரக்கூடிய மலக்குமார்கள், ரஹ்மத்தை கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் அந்த வீட்டிற்கு வரவே மாட்டார்கள். ஒரு மூணு வீடு, எத்தனை வீடுனா மூன்று வீடுகள். அந்த வீடுகளுக்குள்ளார யாரும் வரமாட்டா அப்படின்னா அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரக்கூடிய மாணவர்கள் வரவே மாட்டார்கள். அது எந்த வீடு சொல்லுங்க பார்ப்போம், யாருக்கா தெரியுமா? ஒண்ணு, செல்ல பிராணியாக நாய் வளர்க்கப்படுகின்ற வீடு. வீட்டுடைய பாதுகாப்புக்காக என்ன வளர்க்கலாம்? நாய் வளர்க்கலாம். ஆனா பாதுகாப்புக்கு அல்ல, செல்ல பிராணிகளாக வளர்த்து அந்த நாயை இவங்க பாதுகாத்துக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ளார பெற்றோர்களை வச்சு என்ன செய்வாங்கன்னா இவங்க பாதுகாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி செல்ல பிராணிகளாக நாய் வளர்த்தால் அந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டா. எந்த மலக்கு? நம்ம மௌத்தாங்கிற அவரு வந்துருவார், அவர் நாய்க்கெல்லாம் பயப்பட மாட்டார். அவர் வந்து உயிரை வாங்க வேண்டிய நேரத்துல வாங்கிட்டு போயிருவார். நம்ம வீட்டுக்கு ரஹ்மத்தை கொண்டு வரக்கூடிய வானவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? வர மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு நான் வரப்போறேன் அப்படின்னு செய்தி அறிவிக்கிறாங்க. ஜிப்ரீலுடைய வருகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா குறிச்ச நேரத்துல யாரும் வரல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரல. கடைசியில பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்குள்ளார ஒரு சின்ன நாய்க்குட்டி வந்து படுத்து கிடக்கு. எப்படியோ அவங்களுக்கு தெரியாம உள்ள வந்திருக்குது. அந்த நாய் இருக்கிறதுனால யார் வீட்டுக்குள்ளார வரல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, வரவில்லை. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பெருமானாரும் அந்த நாயை துரத்துன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்க வந்துட்டாங்க, வீட்டுக்குள்ளார வந்து விட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வீட்டுல வந்து புகைப்படங்கள் மாட்டப்பட்டிருந்தால், நம்முடைய போட்டோ, பெற்றோருடைய போட்டோ, இறந்து போனவருடைய போட்டோ, இந்த மாதிரி போட்டாக்கள் மாட்டப்பட்டிருந்தால் அந்த வீட்டுக்கும் தொழுகை இருந்தாலும் சரிதான், குர்ஆன் ஓதுனாலும் சரிதான், தஸ்பீகாத்துகள் ஓதுனாலும் சரிதான், புகைப்படங்கள் மாட்டப்பட்டால் அந்த வீட்டுக்குள்ளார யாரும் வரமாட்டா, ரஹ்மத்துடைய வானவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. இப்ப சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்களை யாராவது இறந்து விட்டால் இறந்தவங்களுடைய போட்டோவை மாட்டி வச்சு ஒரு விளக்கு வைப்பாங்க, ஒரு பூமாலையை போடுவாங்க, ஒரு ஊதுபத்தியை பொத்தி வைப்பாங்க. வெளியே போகும்போது வெளியே போயிட்டு வரும்பொழுது என்ன செய்வாங்கன்னா அதுக்கு முன்னாடி கும்பிடுவார்கள். இருக்கிற வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணியே கொடுத்திருக்க மாட்டான். ஆனா இறந்த பின்னால் அவர் கடவுளா மாறியிருந்தார். இது அவங்களுடைய பழக்கம். இதே பழக்கம் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்திலும் சில வீடுகளில் காணப்படுகிறது. அது என்ன காரணம்? மார்க்க ஞானம் இல்லாத காரணத்தினால், மார்க்க கல்வி இல்லாத காரணத்தினால், எதை செய்யலாம் எதை செய்வது கூடாது என்று தெரியாமல் பல வீடுகளை நம்ம பார்க்கிறோம். திருமண ஆல்பத்தை அப்படின்னு சோழ மாட்டி வச்சிருக்கிறாங்க. வீட்டு வாசல்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா, கண்டிஸ்டிக்காக வேண்டி ஒரு பொம்மையை தூக்கி மாட்டி வச்சிருக்கிறாங்க. யாரும் வரமாட்டா, சைத்தான் தான் வருவானே தவிர மலக்குகள் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த வீட்டுக்குள்ளால் வரவே மாட்டார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இது இரண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா, குளிப்பு கடமையானவர்கள் கடமையான குளிப்பை குளிக்காமல் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டிற்குள்ளாலும் வானவர்கள் என்ன செய்வாங்க, வரவே மாட்டாங்க. பெண்களை பொறுத்த மட்டிலும் மாதவிடாய் ஏற்பட்டு சுத்தமாகிவிட்டால் பத்து மணிக்கு சுத்தமாகறாங்கன்னா பத்து ஓட்டமா குளிக்க வேண்டும். பிறகு குளிச்சுக்கிறோம், லுகருக்கு தான் ரெண்டு மணி நேரம் கிடக்குது. அந்த ரெண்டு மணி நேரம் குளிக்காமல் வீட்டிலேயே அசுத்தமானவர்களாக இருந்தால் அந்த வீட்டிற்குள்ளாலும் ரஹ்மத்துடைய வானவர்கள் வரமாட்டார்கள் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நல்ல ஆடையை அணிய வேண்டும். நம்ம பிள்ளைகளுக்கும் நல்ல ஆடையை அணி அணிவித்து விட வேண்டும். அழுக்கான ஆடைகளை நாம் அணிவது கூட. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால ஒரு நபித்தோழர் வருகிறார், அலைஹி சியாபுன் வசிகா, அவர் வந்து ஒரு அழுக்கான ஆடை அணிந்திருக்கின்றார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அமாக்கான ஹாதா யஜிது மாஅன் யக்ஸிலு பிஹி சௌபா, இவர் ஆடையை துவைப்பதற்கு தண்ணீரை பெற்றுக் கொள்ளவில்லையா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து கேட்பார்கள் என்பதையும் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். இப்ப ஆடை அணியும் பொழுது இப்ப சட்டை போடும்போது முதல்ல எந்த கையப்பா போடணும்? இங்க பாரு, சட்டை போடும்போது முதல்ல எந்த கையை போடணும்? வலது கை. ஆஹ் வலது கை. செருப்பு அணிவதில் கூட ரசூலுல்லாஹ் ஒரு ஒழுக்கத்தை கற்றுத் தந்தார்கள். என்ன செய்யணும்? முதல்ல வலது கால், கலக்கும் போது இடது கால். அப்புறம் சட்டை அணியும் போது பேண்ட் அணிக்கிறீங்க, முதல்ல வலது கால், அப்புறமா கழட்டும் பொழுது முதல்ல என்னது? இடது கால். செருப்பு அணிவதற்கு முன்னால ஷூ சாக்ஸ் போடலாம் அப்படின்னா போடுவதற்கு முன்னால ரெண்டு முறை கீழே தட்டி கொள்ள வேண்டும். ஏன்னா அடிக்கடி நம்ம நாளிதழ்கள்ல பேப்பர்ல நம்ம பார்க்கிறோம், பிள்ளைகளுக்கு சூழ காலை உள்ள திணிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி வீட்டுக்கு வரும்போது ஜனாதா வந்து அந்த குழந்தைகள் என்ன செய்யுது வருகிறது. ஏன்னா உள்ள போய் தேர் உட்கார்ந்து இருக்கும், பூரா உட்கார்ந்து இருக்கும். ரசூலுல்லாஹ் அந்த ஒழுக்கத்தையும் நமக்கு கற்றுத் தந்தார்கள். நாம என்ன செய்யறோம்? ரெண்டு முறை செருப்பாக இருந்தாலும், ஏன்னா நீங்க தேர்வு பணம் தேர்லாம் பார்த்தா வெள்ளையா தான் இருக்கும். வெள்ளை செருப்புல வெள்ளை தேர்வு இருந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. செருப்பு போட்டுருவோம், அது அது வேலையை காட்டி விட்டுரும். அதை செருப்பு அணிக்கும் பொழுது ரெண்டு முறை தட்டி கொண்டு வலது கால பிஸ்மில்லா அப்படின்னு நாம் அணிய வேண்டும். இரண்டாவது இடது காலை நாம் அணிய வேண்டும். கழட்டுகின்ற பொழுது முதல்ல இடது கால், அப்புறமா வலது கால். சில பையன்கள் வந்து வலது இடம்தான் கிடையாது, ஒரே இடத்துல ரெண்டு செருப்பையும் ஒரே இடத்துல போட முடியுமா? போட்டு பாருங்க, போட முடியாது. நின்று கொண்டு ஒரே இடத்துல ரெண்டு காலையும் செருப்பை திணிக்க முடியுமா? முடியாது. ஆனா கரெக்டா சில பேர் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அது ஃபுட்பால் மாதிரி தூக்கி எறிகிறது. மறுநாள் ஸ்கூலுக்கு போகணும் செருப்பை தேடுறது, அந்த கிளாஸுக்கு நேரம் ஆயிடும். கடைசியில டிசிப்ளினே அதிகமா வாங்குறது. அத வீட்டுக்கு வந்தா அப்படின்னா ஒழுக்கமான முறையிலே அந்த இடது காலை ரசூலுல்லாஹ் அன்னைக்கே கற்றுத் தந்தாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல இந்த மாதிரி சப்பல்லாம் கிடையாது. அப்ப கூட தட்டை தான், தட்டையில இருந்து ரெண்டு வால் இருக்கும், அவ்வளவுதான். அந்த செருப்புலாம் நீங்க இருந்தா நானும் போட மாட்டேன், நீங்களும் போட மாட்டீங்க. இந்த செருப்புலை சில வீடுகள்ல பார்த்தா பெண்கள் ஐம்பது ஜோடி வாங்கி வச்சிருக்கிறாங்க. சேலைக்கு தோர்வா செருப்பு போட்டு போறது. இந்த மாதிரி செயல்கள்லாம் ரொம்ப நடந்துட்டு இருக்கு. அதை நாம என்ன செய்யணும்? அந்த செருப்பு அணிவதில் கூட ஒரு ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஹதீஸ்ல பாருங்க, இதா லபிஸ்தும் வைதா தவல்லஅத்தும் ஃபப்தவு பி ஐமானிக்கும். நீங்கள் ஆடை அணிந்தாலும் ஒளி செய்தாலும், ஒளி செய்யும் பொழுதோ ஆடை அணியும் பொழுதோ முதல்ல வலது பக்கமா தான் ஆரம்பிக்கிறது. இப்ப நான் கேட்கிறேன், ஒளி செய்யும் போது நாம என்ன செய்யறோம்? வாயை கொப்பிக்கிறோம்ல, அப்ப வலது பக்கமா கொப்பிக்கிறதா?
வலது பக்கமா கொப்பளிக்க முடியுமா? இடது பக்கம் தண்ணி போகமா போகாதா? போகத்தானே செய்யும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வலது பக்கமா ஆரம்பிக்கணும், அப்ப வலது பக்கமா முதல்ல கொப்பளிக்கணும், அப்புறமா இடது பக்கமா கொப்பளிக்கணும். ஆத்துல போய் குளிக்க போறோம், முதல்ல வலது பக்கமா ஆத்துல விழணும், அப்புறமா தான் இடது பக்கமா விழணும். அப்படியா? ஃபால்ஸ்ல போய் குளிக்க போறோம், வலது பக்கமாக குளிக்க முடியும், பாதி பக்கத்தை மறைச்சிக்கிட்டு முடியாது. அப்ப எதுல வலது இடது என்று பிரிக்க முடியுமோ அதில் வலது பக்கம் முதல், இரண்டாவது இடது பக்கம். இப்ப முகத்தை கழுவும் போது முதல்ல வலது பக்கமா கழுவிட்டு இடது பக்கமா கழுவ முடியுமா? முடியாது. நாசிக்கு தண்ணி செலுத்துறோம், அப்ப என்ன செய்யலாம்? முதல்ல வலது நாசி மூக்கு, இரண்டாவது இடது மூக்கு. கையை கழுவுறோம், முதல்ல வலது கை, இரண்டாவது இடது கை. காலை கழுவுகின்றோம், முதல்ல வலது கால், இரண்டாவது என்ன செய்யறோம்? இடது காலை கழுவ வேண்டும். ஆடை அணியும் போதும் அப்படித்தான், பேண்ட் போடுறோம், முதல்ல வலது கால், இரண்டாவது இடது கால். சட்டை போடும் பொழுதும் முதல்ல வலது கை, இரண்டாவது என்ன செய்யணும்? இடது கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அப்படி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இறுக்கமான ஆடைகளை அணிவது கூடாது. நீங்க பேஷன், பெண்களும் சரிதான், புர்கா போடுறாங்க, டைட்டா தான் போடுறாங்க. இங்க உள்ள பெண்களை நான் சொல்ல வரவில்லை. மார்க்க ஞானம் இருக்குமானால் அவர்கள் ஆடை விஷயத்தில் ஒழுக்கமாக இருப்பார்கள். அலங்காரத்தை மறைப்பதற்கு தான் புர்கா அணிகின்றோம். ஆனால் அந்த புர்காவே அலங்காரமாக இருக்கிறது. சில வீடுகளை நாம பார்க்கிறோம், கை வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட புர்காவை அணிந்து செல்கிறார்கள். அந்த புர்காவை அணிவதற்கு புர்கா அணிய வேண்டிய அவசியமே இல்லை. அலங்காரத்தை மறைப்பதற்குத்தான் புர்கா அணிகின்றோம். ஆனால் அந்த புர்கா அதுவே அலங்காரமாக இருந்தால் அப்ப அதுக்கு மேல ஒரு புர்காவும் போடணும். இப்படிதான் நிலைமை ஆகிவிட்டது. சில பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அழகான முறையிலே முறையான புர்கா அணிகிறார்கள், ஹிஜாப் அணிகிறார்கள், அதே நேரத்தில் தலையில புக்காடு போடுறாங்க, சடையை தூக்கி வெளியே தூக்கி போடுகிறாங்க. முடி என்பது அவுரத்து கிடையாதா? முடி என்பது அவுரத், முடியை மறைக்க வேண்டும். தொழுகையிலே முடி வெளியாகிவிட்டால் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இரண்டாவது என்ன அப்படின்னா, ஆண்கள் பெண்களை போன்று ஆடை அணிவதையும் பெண்கள் ஆடையை போன்று ஆடை அணிவதையும் பெருமானார் சபித்தார்கள். இன்னைக்கு பெரும்பாலான இளம் பெண்களை பார்க்கின்ற போது அது ஆண் போகுதா பெண்ணு போகுதா இல்ல ரெண்டும் இல்லாமல் போயிட்டு இருக்குதா நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா இப்ப இஸ்லாமிய சமூகத்திலும் இந்த நோய் பரவி வருகிறது. பெண்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, ஆண்களை போல் டி ஷர்ட் அணிந்து கொண்டு, முக்கா பேண்ட் போட்டுக் கொண்டு, சலங்கையுள்ள கொலுசுகளையும் அணிந்து கொண்டு, தலை நிறைய பூக்களை வைத்துக் கொண்டு, நறுமணங்களை பூசிக்கொண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு பெண் நறுமணத்தை பூசிக்கொண்டு அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே நடந்து செல்வாரே ஆனால் அவர் விபச்சாரி என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் கடுமையான வார்த்தை சொல்வார்கள். கணவனை சந்தோஷப்படுத்துவதற்காக உடல் முழுவதும் நறுமணத்தை பூசலாம், தடையே கிடையாது. ஆனால் அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே செல்கின்ற பொழுது நறுமணங்களையோ நறுமண மலர்களையோ சூடிக்கொண்டு தேவையில்லாம சில பெண்கள் நடந்துகிட்டே இருப்பாங்க. கல்யாணத்துல பார்க்கல, கல்யாண சபைக்கு போற வரைக்கும் தான் புர்கா முக்காடு. அங்க போன உடனே வீடியோ எடுத்தாங்களா, அதுக்கு கவர் பண்றதுக்காக எல்லாத்தையும் கலைஞ்சிட்டு தலைகளை கோரமாக இருக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல். அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகாதா? அந்த ஒழுக்கத்தை பேணவில்லை என்று சொன்னால் அதன் மூலமாக எத்தனை பேர் வக்கிர புத்தி உடையவர் அந்த பெண்ணை எப்படியெல்லாம் ரசிப்பார். நீங்க எல்லா கையிலும் கேமரா வந்து இருக்குது, போன் பேசுற மாதிரியே போட்டா எடுத்து அந்த பெண்ணை கேவலப்படுத்தி அதன் மூலமாக அந்த பெண்ணிடமிருந்து பணத்தை பறிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் உருவாகி இருக்கிறதா இல்லையா? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் எத்தனையோ ஆண்கள் பெண்களை போட்டு சுடிதார் போட்டிருக்காங்க. இன்னைக்கு சுடிதார் தான் அது, மனைவியுடைய சுடிதாரோ அவருடைய சுடிதாரோ அக்கா தங்கச்சியுடைய சுடிதாரோ அதை போட்டுட்டு ஒரு சாலையும் போட்டுட்டு திருமணத்துல நிக்கலாம். ஒரு வீட்டுல பெண் பார்க்க போயிருக்கிறாங்க, பெண்ணுடைய தம்பியை பேசி முடிச்சுட்டாங்களாம். ஏன்னா அவன் அந்த அளவுக்கு பொம்பளை மாதிரி முடி வச்சிருக்கிறான், கம்மல் போட்டிருக்கிறான், மூக்குத்தி குத்தி இருக்கிறான், வளையல் போட்டிருக்கிறான், இந்த கொலுசு தான் மிச்சம். ஒரு பெண்ண மாதிரி இருந்ததால அந்த பெண்ணுடைய தம்பியோட நாங்க கட்டிக்கிறதா அப்படின்ட்டாங்களாம். அந்த அளவிற்கு ஆண்களும் பெண்களும் ஒருவர் ஆணையை மற்றவர் அறியக்கூடிய ஒரு அவலமான சூழல், ஒழுங்கீனமான ஒரு செயல். சமீபத்துல மதுரைக்கு நான் போயிட்டு இருக்கிறேன், பஸ்ஸே ஃபுல்லா இருக்குது, ரெண்டு பேர் சீட்டு மட்டும்தான் காலியா இருக்கு. நான் உட்கார்ந்துகிட்டேன். அல்லாஹ் துவா செஞ்சேன், யாருன்னா அடுத்த ஸ்டாப்ல ஒரு ஆம்பளை ஏறணும், ஏன்னா பொம்பளை இருந்தா நம்ம தூக்கி விட்டுருவாங்க. ஒரு ஆம்பளை ஏறணும், ஏன் சைஸுக்கு ஏறணும், ஏன்னா ரெண்டு பேர் சீட்டு தான். அடுத்த ஸ்டாப்ல ஒரு பையன் ஏறினான், தம்பி இங்க வாடான்னு கூப்பிட்டேன். அவன் அங்க இருந்து சொல்றான், நான் தம்பி இல்ல தங்கச்சிங்கிறான். ஏன்னா அவன் ட்ரெஸ் அப்படி இருக்குது, அரங்கை சட்டை, பேண்டு, முக்கா பேண்டு, ஒரு ஆண்கள் அணியக்கூடிய வாட்சி, சிகை அலங்காரம் எல்லாமே அச்சசலாக ஆணாகவே இருக்கிறது. சமீபத்தில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ஒரு பெண்ணை அழைத்து வருகின்றார் பைக்கில.
அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு தங்கச்சியான்னு கேட்டேன். நடந்த கதை இது, ஒரு தங்கச்சியான்னு கேட்டேன். அந்த பையன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா? இல்ல அது எங்க அம்மாங்கிறான். அம்மா வந்து அந்த அளவுக்கு தன்னை ஜோடனை செய்து மகனுக்கு தங்கச்சியை போட்டு காட்சி தருகிறார் என்றால் அவர் எந்த அளவிற்கு மனித உள்ளங்களை கெடுப்பதற்காக அவர்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப்பிஹீன மின ரிஜாலி பின் நிசா. ஆண்களிலே பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்பவர்களையும் பெண்களில் ஆண்களுக்கு ஒப்பானவர்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையான மாணவர்களே, கழிவறைக்கு செல்லக்கூடிய ஒழுக்கத்தையும் ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்தாங்க. இப்ப வீட்டுல பாத்ரூம் போறோம், எப்படிமா உள்ள போகணும்? எந்த காலை வச்சு உள்ள போகணும்? நவுதுபில்லா, இடது காலை வச்சு உள்ள போகணும். இடது காலை வச்சு என்ன செய்யணும்? சில பேர் ஜம்ப் பண்ணி உள்ள போயிடுவான், சந்தேகம் வந்துடும், வலது காலா இடது காலா. அப்ப இடது காலை வைத்து உள்ளே செல்ல வேண்டும். போகும்போது என்ன துவா ஓதணும்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க சொல்லு மினல் குபுசி வல் கபாயிஸ். குபுசை விட்டும் கபாயிஸை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். குபுசு கபாயிஸ்னா என்னது? கெட்ட அருவருப்பான ஷைத்தான்கள். ஷைத்தான்கள் வந்து பள்ளிவாசல்ல இருக்க மாட்டான், மதரசாக்கள்ல இருக்க மாட்டான், இங்கேயும் இருப்பான் ஷைத்தான். ஆனா கெட்ட ஷைத்தான் அவர் வசிக்கக்கூடிய இடம் எங்கதான்? கழிவறைகள் தான் இருப்பான். வீட்டுல பாத்ரூம் இருக்கு, அங்கதான் யார் இருப்பா? கெட்ட ஷைத்தான்கள். அதனால நம்ம இடது காலை உள்ளே வைத்து செல்ல வேண்டும். வெளியே இருந்து இந்த துவாவை ஓத வேண்டும். உள்ள போய் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுட்டு உடனடியாக நாம் என்ன செஞ்சிடணும்? வெளியே வந்து உள்ள போய் புக்கு படிக்கிறது, ஹோம்ஒர்க் எழுதுறது, அப்புறமா செல்போன் பார்க்கறது, புக்கு படிக்கிறது, இந்த மாதிரி காரியங்களை நாம் செய்வது கூடாது. சில பேர் உள்ள உட்கார்ந்து செல்போனே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பள்ளிவாசல்ல பாத்ரூம்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறான், வெளியே ஒரு ஆளுக்கு அவசரம், வெளியே கதவை கட்டி இருக்கிறார். உள்ள வருவான் சொல்லிருக்கான், நான் வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகும்னு இருக்கான். எங்க உட்காந்துக்கிட்டு பாத்ரூம்ல உட்கார்ந்து கடைசியில பார்த்தா அந்த சண்டான வந்து போன்ல பேசிட்டு இருந்திருக்கிறான். அப்ப உள்ள உட்கார்ந்து போன் பேசுறதோ புக்கு படிக்கிறதோ இதெல்லாம் கூடாத காரியங்கள். சைத்தான் வாழக்கூடிய இடம் அது அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய இடம். ஆனா நம்ம அவசியம் உள்ளே செல்லத்தான் வேண்டும். அதை துவாவை வைத்து உள்ளே செல்ல வேண்டும். காரியத்தை முடிச்சுட்டு வெளியே வரும்போது வலது காலை வைத்து குஃப்ரானக்க, யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன்.
பாவ மன்னிப்பு தேடிவிட்டு தான் வெளியே வர வேண்டும். உள்ள போய் நம்ம என்ன பாவமா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஏன் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறோம் அப்படின்னா, உள்ள போன உடனே வெளியாகக்கூடிய கழிவுகள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் வெளியாகி விடுகிறது. இதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியுமா? இன்னைக்கு சில பேரை பார்க்கிற ஒரு நேரம் ஒரு நூறு எம்எல் சிறுநீரை வெளியாக்குவதற்காக பத்தாயிரம் ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் செலவு செய்கிறார்கள். சிறுநீரை வெளியாக்குவதற்காக, மலத்தை வெளியே தள்ளுவதற்காக லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்கிறார்கள். அந்த மாதிரி செலவுலாம் இல்லாம போய் உட்கார்ந்த உடனே அல்லாஹ் நமக்கு இலகுவாக வெளியாகக்கூடியவைகளை வெளியாக்குகின்றாரே, இவைகளுக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தவே முடியாது. எனவேதான் யா அல்லாஹ் உனக்கு நான் நன்றி செலுத்த முடியாது, என் பாவங்களை மன்னித்து விடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்கிறார்கள். ஆக உள்ள போகும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபா. துஆவை மாத்தி ஓதக்கூடாது. ஒருத்த உள்ள போய் தூங்கிட்டானா பாத்ரூம்ல போய் கொரட்ட சத்தம்லாம் கேட்டிருக்குது, தட்டி எழுப்பி வெளியே போனதா அவன் சொல்லியிருக்கிறான், நான் துவாவை மாத்தி ஓதிட்டேன்னு இருக்கிறான். என்னடா துவா ஓதுற? அல்லாஹும்ம பிஸ்மிக்கு அமுத்து வாகியம் ஓதிருக்கான். அது என்ன துவா? அது ஆஹ் தூங்கும் போது ஓதக்கூடிய துவா. அந்த துவாவை ஓதிருக்கிறான், அதை அல்லாஹ் கபூலாக்கி உள்ள தூங்க வச்சுட்டான். அதனால நாம என்ன செய்யணும்? உள்ள போகும்போது கவனமா. சில பள்ளிவாசல்ல வெளியே எழுதி போட்டிருப்பாங்க, சில பேர் மாத்தி ஓதிடுவாங்க. அந்த துவாவெல்லாம் பார்த்துட்டு தான் நாம என்ன செய்யணும், உள்ளே செல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஒழுக்கங்களை எல்லாம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். சில பேருக்கு வஸ்வாசம் ஏற்படும். வஸ்வாசம் தெரியுதா? பெண்களுக்கு அதிகமாக ஏற்படுகிறது. பெரும்பாலான பெண்கள் போன் செய்து, உஸ்தா நாங்க ஒளி செய்யறோம், காத்து பிரிஞ்சிச்சா இல்லையா, ஒளி புரிஞ்சிச்சா இல்லையா, ஒரே குழப்பமா இருக்கிற, நாங்க ஒழு சொல்றோம், நாலு பேர் தான் சொல்றோமா, அஞ்சு பேர் தான் சொல்றோமா, குழப்பமா இருக்குது. பெரும்பாலான பெண்கள் தான் இந்த போன் பண்றாங்க. இப்ப மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, குழப்பம் என்பது சைத்தானின் செயல். இப்ப நம்ம தொழுகிட்டு இருக்கிறோம், அல்லது தொழுகை இல்லாம ஒருவோட நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம், திடீர்னு உள்ளத்துல ஒரு எண்ணம் ஏற்படும், உனக்கு ஒழு முடிந்து விட்டது, திரும்ப நீ போய் ஒழு செய். இது சைத்தானுடைய செயல். ஏன்னா தண்ணீரை வீணாக்குவது சைத்தானுக்கு பிடிக்கும். அதனால திரும்ப திரும்ப நீ ஒழு செய் என்பதற்காக, தண்ணீரை வீணாக்கி என்பதற்காக. சில பேர் ஒழிச்சுட்டாங்கன்னா நூறு லிட்டர் தண்ணீர் குளோஸா போயிடும். குளிச்சாங்கன்னா ஐநூறு லிட்டர் குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சோப்பு திறப்பாங்க, சோப்பு வந்து அசுத்தம் இருக்குவோம், இன்னொரு சோப்பு போடுவோம், சோப்பை மாத்துறது கையில கடைசியில ஐநூறு லிட்டர் தண்ணீர் வீணாகிவிடும். இதுவெல்லாம் சைத்தானுடைய வசுவாசி என்று சொல்வார்கள். அந்த சைத்தானுக்கு பேரு கன்னாஸ், கன்னாஸ் என்று சொல்வார்கள். நூற்றி பதினாலாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்வான், ஷர்ரில் வஸ்வாஸ் அல் கன்னாஸ் அல்லதி, அல்லதினா அதை நபு படிக்கக்கூடிய ஆலிமாக்களுக்கு தெரியும். அல்லதினா அவன் எப்படிப்பட்டவன் என்றால் யுவஸ்விசு குழப்பத்தை ஏற்படுத்துவான். ஃபீ சுதூரின் நாஸ் மக்களின் உள்ளங்களிலே குழப்பத்தை ஏற்படுத்துவான். நாம தொழுதிருப்போம், நீ தொழுகிறன்னு சொல்லுவான், திரும்ப ஒரு தொழுக வேண்டிய சூழல் ஏற்படும். அப்ப இந்த மாதிரி சைத்தானுடைய குழப்பங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இந்த கலிமாவை நாம் அதிகமாக உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதன் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பொய்த்து விட்டது என்ற எண்ணத்தை அவருடைய உள்ளத்திலே சைத்தான் போடுவான். உடனே தொழுகையினுடைய தக்பீரை நாம் அவுத்தரக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒன்று துர்வாடையை நுகர வேண்டும், இல்லை என்றால் காற்று பிடித்த சப்தமாவது காதில் விழ வேண்டும். இந்த ரெண்டும் ஏற்படாத வரையிலும் தொழுகையை முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒழுக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையான மாணவர்களே, நம்ம வீடுகளுக்குள்ளால போகும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க, வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு அப்படின்னு சொல்லிதான் நம்ம என்ன செய்யணும், வீட்டிற்குள்ளால செல்ல வேண்டும். நம்ம வீட்டுக்குள்ளால, அடுத்த வீட்டுக்குள்ளால போகும்பொழுது ஒரு ஒழுக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு உள்ள வரலாமான்னு கேட்கணும். உள்ள இருந்து அலைக்கும் சலாம் உள்ள வாங்கன்னா தான் உள்ள நம்ம என்ன செய்யணும், போகணும். சரி, உள்ள இருந்து பதிலும் வரல, அனுமதியும் கிடைக்கலன்னா ரெண்டாவது முறை அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வரலாமான்னு கேட்கணும். அப்பவும் அனுமதி கிடைக்கல, மூன்றாவது முறையும் நாம என்ன செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வரலாமான்னு கேட்கணும். மூணாவது முறையும் அனுமதி கிடைக்கலன்னா உள்ள பாஞ்சிடக்கூடாது, அப்படியே வீட்டுக்கு நாம போயிடணும். ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல இந்த ஒழுக்கத்தை கற்றுத் தருகின்றார். நம்ம வீட்டுக்குள்ளால செல்லும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சலாம் சொல்லிதான் உள்ளே செல்ல வேண்டும். பெரும்பாலான ஆண்கள், பெண்கள், ஆண்கள் என்ன செய்யறாங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாம் சலாம் சொல்லுவாங்க, ஆண்களும் சலாம் சொல்லுவாங்க, பெண்களும் சலாம் சொல்லுவாங்க. ஆனா கணவன் மனைவி ஒருவர் மற்றவருக்கு சலாம் சொல்லவே மாட்டாங்க. இந்த சபையிலே பாருங்க, பெரும்பாலான பெண்கள், இங்க இருக்கின்ற ஆண்கள், நம்ம மனைவிக்கு எத்தனை நாளைக்கு சலாம் சொல்லி இருக்கிறோம், கணவருக்கு எவ்வளவு நாளா நம்ம சலாம் சொல்லி இருக்கிறோம். ஒருத்தர் அப்படிதான் வீட்டுக்கு போகும்போது என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஆலிம் சாவுடைய பயானை கேட்டு மனைவியை சந்திக்கும் போது அசலாம் அலைக்கும் சலாம் சொல்லி இருக்கிறார். அப்ப அந்த அம்மா சொல்லிச்சாங்க, என்னடா ஒத்தவங்க ஒரு மாதிரி ஆயிட்டு போல சலாமா சொல்லிட்டு வராரு அப்படின்னு கேவலமா கேட்டாங்களாம். இன்னைக்கு கணவனுக்கு சலாம் சொல்வது, கணவன் மனைவிக்கு சலாம் சொல்வது என்பது ஒரு கேவலமான ஒழுக்கமாக மாறி இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இனிமேலாவது நாம் கூறிய ஒழுக்கங்களை பேணி வாழ வேண்டும். இந்த சாதாரணமான ஒழுக்கங்களை நாம் பேணி வாழ்ந்தால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு ஒரு காலத்தில் உயர்வை தருவான், தந்தே தீர்வான் என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.
ஒழுக்கமாக வாழக்கூடிய மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழ்க்கை புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.